Guys, part 2 அதாவது பார்த்தீங்கன்னா பார்ட் எதை பற்றி போட, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து காலேஜ் பற்றி நான் காலேஜ் எப்படி டான்ஸ் பண்ணேன், என்ன பண்ணேன், இது பண்ணு சொல்லியிருந்தேன். பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா நான் திருச்சியில் ஆடிஷன் போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மகேஷ் வந்திருந்தாரு, அஜித் சிங்கர் வந்திருந்தாப்ல. அப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு டான்ஸ் வந்து வீட்டில் ஒரு ஒன் வீக் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பாட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் பார்த்து அந்த விஷயத்தை என்ன பண்ண திருச்சி செவன் கிராத் அண்ணா நகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் ஆடிஷன் நடந்துட்டு இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகணும். அங்கே போய் செலக்ட் ஆகும்போது ஃபஸ்ட்டு நம்ம டான்ஸ் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் வந்து ஆட வச்சு செக் பண்ணுவாங்க, எப்படி ஆடுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்போ ஆடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கியூவில் வசதி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நானும் நின்றுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் புது புது பாட்டுக்கு ஆடிட்டு இருக்காங்க. நானும் புது பாட்டு தான் ஆடி செலக்ட் ஆடினேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆடி அங்கேயும் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆகிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஆடிஷன் எனக்கு அப்படின்ட்டு டேட் சொல்லுவாங்க. அதுக்குள்ள நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு சாங்க்கு, அதாவது கட் பண்ணி பாடுற மாதிரி 4 நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த 4 நிமிஷத்தில் எந்த பாட்டு வேணாலும் ஒரே பாட்டுக்காக வேணாலும் அந்த நிமிஷத்தில் எந்த சாங்ஸ் மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்சர் சாங்ஸ் ஆகும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ஸ்டேஜ் ஆடுற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பேர் திருச்சி ஆடிஷனில் வந்து பீப்புள் இருந்தாங்க. அப்போ வந்து 10 குரூப் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. அந்த 10 குரூப் பார்த்தீங்கன்னா அப்படிங்க சத்தியமாக எனக்கு மனசு விட்டுருச்சு. எல்லாருமே கேர்ள்ஸ் ரெண்டு ரெண்டு பேர் ஜோடி ஜோடி, எல்லாருமே ஜோடி ஜோடியாக தான் ஆடினாங்க. ஜென்ஸும் குரூப்பாக தான் ஆடினாங்க. யாருமே சிங்கிள் ஆடல guys. நான் அதாவது பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்றது, அப்புறம் வந்து அவங்களுக்கு தெரியல. இது ஏன் சொல்ல வரேன்னா எல்லாருமே காஸ்டியூம் டிசைனிங் ட்ரெஸ், அதாவது டான்ஸ்க்கு ஈக்குவலாக ட்ரெஸ் மேட்ச் வந்து பண்ணிட்டு வந்தாங்க. நான் அப்படி இல்லை, ஸ்டைலாக ஒரு குல்லா போட்டிருந்தேன், டிஷர்ட் போட்டிருந்தேன், லாயர் மாதிரி ஒரு ஸ்டைலாக ஒன்று டான்ஸ் நல்லா இது பண்ணுற மாதிரி போட்டிருந்தேன். அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணிட்டு போனேன். அங்கே உள்ளெல்லாம் போயாச்சு, ஆளுங்களாம் உட்காந்தாச்சு. உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக ஆடுறாங்கன்னு பார்த்து கொஞ்சம் சாக்கா இருந்தது. அதை கூச்சமே பட மாட்டேன் guys. அப்புறமே என்னாச்சு, எல்லாம் ஒரு குரூப்பாக டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. நான் அந்த குரூப்பை கடைசியில் ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த் நான் டான்ஸ் வந்து ஸ்டேஜில் ஆட போகிறேன். அந்த ஒரு 1500 பேருக்கு முன்னாடி. அப்போ ஆடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆடிட்டேன். எவ்வளோ ஃபோர்ஸாக ஆட முடியுமோ அந்த அளவுக்கு எனர்ஜி ஃபுல்லாக கொடுத்து நான் டான்ஸ் ஃபுல்லாக ஆடிட்டேன். ஆடின பிறகு அந்த list first second third fourth fifth sixth எல்லாத்துக்கும் ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா அது ஜிஎம் சொல்லிட்டு ஒரு ஆள் இருப்பார் சார், அவங்க தான் மேனேஜ் பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு நான் வந்து செலக்ஷன் பண்ணுற டைம்ல கொஞ்சம் சுமாராக ஆடணும் அப்படின்னாரு. எதிர்பார்க்கல, நான் இதாக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். கண்டிப்பாக இதான் நீ கண்டிப்பாக ஒழுங்கா ஆட பண்ணா ப்ராக்டிஸ் பண்ணு, அப்புறம் எனக்கு தெரியாது, அப்புறம் என்னால் ஏதாச்சும் சொல்லக்கூடாது, எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கண்டிப்பாக நான் சொன்னேன். வாய்ப்பு கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸ்டேஜில் சத்தியமாக சொன்னேன், யாரும் நம்ப மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக எந்த அளவுக்கு ஒரு டைவ் அடிச்சு ஒரு டான்ஸ் வந்து பண்ண முடியுமோ அப்படிலாம் பண்ணி ஒரு ரொட்டேட் பண்ணி டான்ஸ் பண்ணி அவ்வளோ சூப்பராக எல்லாம் பண்ணியிருந்தேன். டான்ஸ் எல்லாம் முடிஞ்சு ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஜிஎம் கூப்பிட்டு என்னை வாழ்த்தினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு எப்போ வேலை பார்க்கணும். அது திருச்சியில் லோக்கல் சேனலில் என்னோட வீடியோ டெடிகேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னையிலேருந்து கால் வந்திருந்தது. காலேஜ் முடிச்ச பிறகு சென்னையிலேருந்து கால் வந்திருந்தது. கால் வந்த பிறகு எனக்கு வந்து அந்த டைம்ல வந்து சொல்லி கொடுக்குறதுக்கு கால் இல்லை guys. அதாவது வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு தூண் இருந்தால் தான் தப்பு பிடிச்சி நிற்க முடியும். அதுவே இல்லைனா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆரம்ப காலகட்டத்தில் யாருமே தான் வாழ்க்கையில் யாருமே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம மட்டும் தான், அவ்வளோதான், வேறு யாரும் கிடையாது. இப்போ ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு சென்னையில் ஷூட்டிங் நடக்குது, உனக்கு டான்ஸ் வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து கால் வந்திருந்தது. அந்த டைம்ல நான் முடியாதுன்னு வீட்டில் கேட்டு சொல்றேன் அப்படின்ட்டு நானும் அசால்ட்டா விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் ரெண்டு மூணு தடவை சென்னையிலேருந்து கூப்பிட்டே இருந்தாங்க என்னோட நம்பருக்கு. நானும் அசால்ட்டா விட்டுட்டேன். சரி வீட்டுக்கு கேட்டு மறுபடியும் பண்ணிக்கலாம், சரி போலாமா வேணாமா அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா guys அதையும் மிஸ் பண்ணிட்டேன். கலந்து அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்ட்டு அந்த டைம்ல நான் என்ன பண்ணிட்டேன், போகல guys, இதான் உண்மை. இப்போ நான் வருத்தப்படுறேன். இப்போ சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நான் போயிடுவேன். நான் ப்ராக்டிஸ் பண்ணி ஆடணும், அவ்வளோ. ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஆடிட்டு இருக்கேன், அவ்வளோதான். டைம் இல்லை. ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு நாள் ஆடுவேன், ஃபுல்லாக ஆடுவேன். சரி bye guys, bye you. இதான் என்னோட காலேஜ் முடிச்ச செகண்ட் பார்ட் லைஃப் டான்ஸ்ல முக்கியமான ரெண்டு பங்கு. அதாவது காலேஜ் படிக்கும்போது இது ஆல் டிபார்ட்மெண்ட் ஹோல் டிபார்ட்மெண்ட் முன்னாடி டான்ஸ் சாரி ரன்னர் ஆனேன். சர்டிஃபிகேட் சொல்லி நான் 164 எஃப்எம்ல. செகண்ட் டைம் திருச்சி ஆடிஷனில் 1500 பேருக்கு மேலே ஈரோடு மகேஷ், அஜித் சிங்கர் நிறைய பேர் வந்தாங்க. அவங்க முன்னாடி டான்ஸ் பண்ணேன். ஜிஎம் கூப்பிட்டு வாழ்த்தினார். ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் guys. ரொம்ப லைஃப் இன்னும் மிஸ் பண்ண தயாரில்ல. கிடைச்ச சான்ஸ்.